Hi and hello friends, welcome to Dhil Dhil kitchen. இன்றைக்கி தோசை சப்பாத்திக்கெல்லாம் ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு மசாலா குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு சுண்டல் வந்து ஒரு கப் எடுத்திருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா 150 கிராம் இருக்கும். இது ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கழுவிட்டு நைட்டு ஊற வச்சுருங்க. காலையில் எடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். ஸோ வேகிறதும் ஈஸியாக குக் ஆயிரும். ஸோ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து காலிஃப்ளவரை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ காலிஃப்ளவர், அதாவது ஃபுல் காலிஃப்ளவர்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 300 கிராம் அளவுக்கு இருக்கும். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து இந்த அளவுக்கு பிச்சு எடுத்துக்கோங்க, இல்லை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர், சுண்டல், அப்புறம் இந்த ஒரு உருளைக்கிழங்கையும் தோல் சீவிட்டு குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் இந்த காலிஃப்ளவர்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் அது கொதிக்கிற ஸ்டேஜ் வரும் இல்லைங்களா, அப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, அது ரெண்டையும் போட்டதுக்கப்புறம் காலிஃப்ளவரையும் போட்டு ஒரு கொதி நல்லா வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். வந்து காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு தான் இந்த ப்ராசஸ். அதனால் ஒரு கொதி நல்லா வந்த உடனே காலிஃப்ளவரை நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த காலிஃப்ளவர் ஓரமாக இருக்கட்டும். அடுத்து ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சீரகம் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு ஒரு 8, இஞ்சி கொஞ்சமாக, அதாவது ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடுசாக வெட்டி அதை இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வணங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சமாக வணங்கிருச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா 4 தக்காளியை நீல வாக்கில் வெட்டி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா வணங்க ஈஸியாக இருக்கும். இப்போ தக்காளி கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். அதாவது தக்காளி லைட்டாக வணங்குற வரைக்கும் வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில், அதாவது ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 2 செகண்டுக்கு முன்னாடி தேங்காய் சேர்த்துக்கணும். ஸோ அதனால் இது பார்த்திங்கன்னா ஒரு பத்து அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சமாக தேங்காவை சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுருங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக மல்லித்தூள், அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு டைம் கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த கடாயோட சூட்லேயே வந்து கொஞ்சம் நேரம் கிளறிக்கோங்க. கிளறினதுக்கப்புறம் இதை ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் நேரம் ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும்.
இப்போ வேறு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு அதை போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பச்சை மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் வெட்டி அதை இதில் சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட் இருக்குங்களா, அதை ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி, அதாவது நமக்கு கிரேவி வந்து எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. நான் இது வந்து நல்லா தண்ணியாக தான் வைக்க போகிறேன். அதனால கிட்டத்தட்ட ஒரு 4 கப், அதாவது 1 லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி வந்து திக்காக வேணுமா இல்லை தண்ணி மாதிரி வேணுமா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சம் புதினா தழையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு. இதில் நம்ம ஊற வச்சிருந்த சுண்டலை நல்லா வடிகட்டி எடுத்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க போட்டுக்கோங்க. இது கூடவே காலிஃப்ளவரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டேஜில் தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்து ஒரு கொதி வரட்டும். இப்போ எல்லாம் காயும் போட்டுட்டோம் இல்லைங்களா, ஸோ ஸ்பீடில் வச்சு ஒரு கொதி வர விடுங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். சுண்டல் வந்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருந்தனால அந்த டைம்லேயே குக் ஆயிரும். ஸோ நம்ம ஒரு 15 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஒரு 15 நிமிஷம் குக் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாவே ஸ்மெல் செம்மையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. ஸோ காலிஃப்ளவர் வந்து பக்காவாக வெந்திருக்கும். நீங்கள் வந்து சுண்டலையும் உருளைக்கிழங்கும் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு, சுண்டலும் வெந்துருச்சு. இல்லை சுண்டல் வேகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கூட மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம், அதாவது காவாசி எலுமிச்சம்பழத்தை அழகாக இப்படி புழிஞ்சு விட்டு கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கை ஃபுல்லாக கொத்தமல்லி தழை அப்படியே தூவி விட்டு மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து கிளறி விட்டு பரிமாறுங்க. அட்டகாசமான சுண்டல் காலிஃப்ளவர் மசாலா குழம்பு ரெடி ஆயிரும். இது சப்பாத்திக்கும் தோசைக்கும் சூப்பராக இருக்கும், ரைஸுக்கும் சாப்பிட்லாம். அட்டகாசமான இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thank you. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும்.